வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு தொலைவில் நிலை கொண்டுள்ள தாளமுகம் அடுத்த 3 நாட்களுக்கு எச்சரிக்கை. டக்ளஸ் தேவானந்தாவிற்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. யாழ் மக்கள் பயப்பட வேண்டாம், வெளியான முக்கிய அறிவிப்பு. ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் தொடர்பில் வெளியான தகவல். கடல் சீற்றத்திற்கு மத்தியில் முல்லைத்தீவிற்குள் நுழைந்த இந்திய கடற்தொழிலாளர்கள். இலங்கை போக்குவரத்து சாரதிகளுக்கு திடீர் போதைப்பொருள் பரிசோதனை. யாழில் வீடொன்றில் பல லட்சம் நகைகள் கொள்ளை. புதிய பாடத்திட்டம் தொடர்பில் கல்வி அமைச்சரின் முக்கிய தீர்மானம். இலங்கைக்கு கிழக்கே வங்காள விரிகுடாவில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை 10 மணியளவில் பொத்துவிலிருந்து கிழக்கே சுமார் 160 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இது வடமேற்கு நோக்கி நகர்ந்து நாளை மாலை யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை இடையே இலங்கை கடற்கரையை கடக்க வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அடுத்த 3 நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, சப்ரகமுகா, மேற்கு, ஊவா, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு கிழக்கே வங்காள விரிகுடா கடல் பகுதியில் உருவான ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று காலை 6 மணி நிலவரப்படி மட்டக்களப்பிலிருந்து கிழக்கே சுமார் 170 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து இன்று மாலை பொத்துவில் மற்றும் திருகோணமலைக்கு இடையில் இலங்கை கடற்கரையை கடக்க வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கம்பகா நீதிமன்றில் இன்று முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளி மாகந்துரே மதுஷன் விசாரணையின் போது 2001ஆம் ஆண்டு இராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பான விசாரணை தொடர்பாக முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழை வீழ்ச்சி கிடைக்கும் பட்சத்தில் சகல பிரதேச செயலாளர்களும் அரசு உத்தியோகத்தர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த விடயத்தை யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபலிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய தீவக கடற்போக்குவரத்துகளும் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்டுள்ளது. மீனவர்களை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் யாழ் மாவட்டத்திற்கு 9, 10 திகதிகளில் கூடுதலான மழை வீழ்ச்சி, அதாவது 100 மில்லிமீட்டர் அளவில் கிடைப்பதற்கான அறிகுறி காணப்படுகின்றது. யாழ் மாவட்ட அரசு அதிபரின் தலைமையின் கீழ் அனைவரையும் உள்ளடக்கி அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான கூட்டம் ஒன்று நடாத்தப்பட்டது. இதன்போது அரசு அதிபரினால் சகல பிரதேச செயலாளர்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதுடன் குறிப்பாக சகல கிராம மட்ட அலுவலர்களுக்கும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனர்த்த நிலைமைகள் தொடர்பான அறிவித்தல் வழங்கப்பட்டது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பகிரப்படும் தகவல்கள் உடனடியாகவே எமது பங்குதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. சகல கிராம மட்ட உத்தியோகத்தர்களுக்கும் இது சம்பந்தமான அறிவித்தல் வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் தேவையற்ற விதத்தில் பீதியடைய தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஊழியர் சேமலாப நிதி மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதி ஆகியவற்றுக்கு பதிலாக ஓய்வூதியம் வழங்குவதற்கு அரசாங்கம் தயாராகி வருவதாக வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என தொழில் அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் அவ்வாறானதொரு முடிவை எடுக்கவில்லை என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிதி பொதுமக்களுடையது. அவர்கள் நிதி பெற்ற பிறகு எவ்வித தடையுமின்றி பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு எவ்வித தடையுமின்றி பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவசர தேவைகளுக்காக இந்த நிதியில் சுமார் 30% பெற்றுக்கொள்ளும் வசதி தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும். தற்போதைய அரசாங்கம் எந்த ஒரு நபரினதும் சலுகைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்காது என்றும் மேலதிக சலுகைகளை வழங்குவதற்கே அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மக்களின் வியர்வை மற்றும் உழைப்பினால் சேமிக்கப்பட்ட பணம் அவர்களுக்கு தேவைகளுக்காகவே பயன்படுத்தப்படும். ஒரு ஓய்வூதிய திட்டம் பெற முடிந்தால் நல்லது என்ற கருத்துக்கள் சமூகத்தில் நிலவுகின்றது. அதனால் EPF பணத்தை ஓய்வூதியமாக மாற்றி மொத்த தொகைக்கு பதிலாக மாதாந்த ஓய்வு வழங்கும் தீர்மானம் எதனையும் அரசாங்கம் எடுக்கவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார்.
கடல் சீற்றம் காரணமாக கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இந்திய இழுவை மடிப்படகு அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு உள்ளிட்ட கரையோரங்களில் உள்ள கடற்பகுதியில் சீற்ற காலநிலையால் கடல் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. இதன் காரணமாக கடற்தொழிலாளர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. இதை சாதகமாக பயன்படுத்திய இந்திய இழுவை மடி கடற்தொழிலாளர்கள் முல்லைத்தீவு கடற்பரப்பிற்குள் 1 கிலோமீட்டர் கரைக்கு அண்ணளவாக வருகை தந்து மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாழ்வாதாரத்தை இழந்து போராடும் இலங்கை கடற்தொழிலாளர்களுக்கு சொந்தமான கடல் வளம் அவர்களின் கண்முன்னே சட்டவிரோதமான முறையில் அழித்து செல்லப்படுகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் மற்றும் சாலை பகுதியில் இலங்கை கடற்படையின் மிகப்பெரிய கடற்படை தளம் அமைந்திருந்த போதிலும் கடற்படை தளத்திற்கு அண்மையாக வந்து இந்திய இழுவமடி படகு எவ்வித பயமுமின்றி தொழில் செய்து வருகின்றது. முல்லைத்தீவு கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை இந்திய கடற்தொழிலாளர்கள் அழித்து செல்வதை தடுப்பதற்கு இதுவரை எவ்வித முயற்சிகளும் உரியவர்கள் எடுக்கவில்லை என கடற்தொழிலாளர்கள் கவலை தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த பேருந்து சாரதிகள் மீது போதைப்பொருள் பரிசோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் போதைப்பொருளை பயன்படுத்தியுள்ளனரா என்பதை கண்டறியும் விசேட சோதனை நடவடிக்கைகள் நேற்று முதல் நாடு தழுவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வேலை திட்டம் நேற்று காலை 8:30 மணியளவில் மட்டக்குழி பேருந்து டிப்போ வளாகத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனம், போக்குவரத்து அமைச்சு மற்றும் இலங்கை போலீசார் இணைந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இதற்காக நவீன வசதிகளுடன் கூடிய நடமாடும் ஆய்வுக்கூட பேருந்து ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனையின் போது சாரதிகளிடமிருந்து உமிழ்நீர் மாதிரிகள் பெறப்பட்டு சுமார் அரை மணித்தியாலத்துக்குள் முடிவுகள் அறிவிக்கப்படும். குறிப்பாக மதுபானம் தவிர்ந்த ஏனைய அபாயகரமான போதைப் பொருட்களை கடந்த 14 நாட்களுக்குள் பயன்படுத்தியிருந்தாலும் இந்த சோதனை மூலம் துல்லியமாக கண்டறிய முடியும் எனவும் இந்திக சந்திம இலங்கை போக்குவரத்து சபையின் பயிற்சி மற்றும் அபிவிருத்தி பிரிவு பிரதி பொது முகாமையாளர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சோதனைகள் முன்கூட்டியே அறிவிக்கப்படாமல் டிப்போக்கள், பேருந்து நிலையங்கள் மற்றும் ஊழியர் ஓய்வறைகளில் திடீரென மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சோதனைகளில் போதைப்பொருள் பயன்படுத்தியமை உறுதி செய்யப்படும் ஊழியர்களுக்கு எதிராக கடும் ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. முதற்கட்டமாக இவ்வாறான பழக்கங்களுக்கு அடிமையானவர்களுக்கு தேவையான உளவியல் ஆலோசனைகள் மற்றும் புனர்வாழ்வு வழிகாட்டல்களை வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
எனினும் பணியின் போது போதைப் பொருளை பயன்படுத்தி இருப்பது கண்டறியப்பட்டால் சட்ட ரீதியான மற்றும் துறைசார் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். இலங்கை போக்குவரத்து சபை தனது புதிய ஊழியர்களை பணியமர்த்தும் போது இவ்வாறான போதைப்பொருள் பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த வேலை திட்டத்திற்கு தனியார் பேருந்து சாரதிகளுக்கும் விரிவுபடுத்துவது குறித்து தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் இணைந்து ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது. பாதுகாப்பான மற்றும் வசதியான போக்குவரத்து சேவையை மக்களுக்கு வழங்குவதே இந்த தேசிய திட்டத்தின் பிரதான நோக்கம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டில் இருந்தவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி 21 பவுண்ட் நகைகள் களவாடப்பட்டுள்ளன. வீட்டில் இருந்தவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி 21 பவுண்ட் நகைகள் களவாடப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் கரவெட்டி மத்திய கோவில் சந்தை பகுதியில் நெல்லியடி கொடிகாமம் வீதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்று நள்ளிரவு இடம்பெற்றுள்ளது. வீட்டிலிருந்த மூவரும் உறங்கிக் கொண்டிருந்த சமயம் வீட்டின் கதவின் பூட்டை உடைத்து உள்நுழைந்த திருடர்கள் அங்கிருந்த 21 பவுன் நகைகளை களவாடிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் நேற்று காலை நெல்லியடி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் மற்றும் மூன்றாம் தவணைகளுக்கான பாடத்திட்டத்தை தயாரிப்பதில் எதிர்வரும் நாட்களில் எந்தவொரு தரத்திலும் இணைய இணைப்புகளை சேர்ப்பதற்கு முற்றிலுமாக நிறுத்த தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய கல்வி நிறுவனத்தின் கல்வி விவகார சபை மூலம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த பாடத்திட்டத்தில் தற்போது சேர்க்கப்பட்டுள்ள வலைத்தளங்கள் மற்றும் பிற ஆதாரங்களுக்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை என்றும் பிரதமர் இதன்போது கூறியுள்ளார். மேலும் அரசாங்க வலைதளங்களை பயன்படுத்தும் போது வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் கொள்முதல் ஆகியவற்றிற்கு எந்த பிரச்சினையும் இல்லை எனவும் பிரதமர் ஹருணி அமரசூரிய இதன்போது தெரிவித்துள்ளார். இரவு தூக்கத்திற்கு சென்ற பாடசாலை மாணவன் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அம்பாறை சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் சாய்ந்தமருது ஹபூர் வீதி பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய சிறுவனே இவ்வாறு வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் சாய்ந்தமருது அல் ஹிலால் வைத்தியாலய பாடசாலை மாணவன் எனவும் 6 மாதங்களாக மன அழுத்தம் தொடர்பில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் அத்துடன் 3 மாதங்களாக பாடசாலைக்கு செல்லவில்லை என்பதும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இன்று காலை உயிரிழந்த மாணவனின் தந்தை தொழுகைக்காக ஆயத்தம் செய்த நிலையில் இவ்வாறு அவரது மகன் தூக்கில் தொங்கி காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவ இடத்திற்கு அம்பாறை மாவட்டம் தடயவியல் போலீசார் சென்று விசாரணைகளை ஆரம்பித்த பின்னர் கல்முனை நீதிமன்ற நீதவான் கட்டளை கமைய குறித்த சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டு பார்வையிட்ட பின்னர் சடலம் மீட்கப்பட்டு கல்முனை ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டது.
மேலும் சம்பவம் தொடர்பில் சாய்ந்தமரு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி SL Sumdeen தலைமையிலான போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் 15ஆம் திகதி வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். பாதுகாப்பு அலுவல்கள் பற்றிய அமைச்சர்சார் ஆலோசனைக் குழு கூட்டம் ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சருமான அனுரகுமார திசநாயக்க தலைமையில் புதன்கிழமை பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போதே எதிர்வரும் 15ஆம் திகதி தாம் வடக்குக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு காணிகளை விடுவிப்பது, வீதிகளை திறப்பது, தையிட்டி திச விகாரையால் ஏற்பட்டுள்ள பிரச்சினை குறித்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த பிரச்சினைகளுக்கு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி வழங்கியுள்ளதுடன் எதிர்வரும் 15ஆம் திகதி தான் வடக்குக்கு வரும்போது இந்த பிரச்சினை தொடர்பில் ஆழமாக ஆராய்வோம் எனவும் கூறியுள்ளார். டிட்வா புயலினால் அனர்த்தத்துக்குள்ளான வீடுகளை மீள கட்டியெழுப்பும் பணியின் போது சுமார் 20,000 முதல் 25,000 வீடுகள் வரை புதிதாக கட்டப்பட வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஹல்னிவ ஹந்துனகம அலுத்பெத்த பகுதியில் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை அமைப்பதற்கும் வீடு ஒன்றை கட்டுவதற்கு 50 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் திட்டங்கள் ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அறிக்கைகளின்படி சுமார் 6,000 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. மேலும் 17,000 தொடக்கம் 18,000 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்தும் அல்லது வசிக்க முடியாத அபாய நிலையிலும் உள்ளன. எனவே ஒட்டுமொத்தமாக 20,000 முதல் 25,000 வீடுகள் வரை கட்ட வேண்டியுள்ளது. 2026 வரவு செலவு திட்டத்தில் மேலும் 31,000 வீடுகள் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் எமக்கு ஒரு வீடு திட்டத்தின் கீழ் கிராமங்களில் உள்ள வறிய மக்களுக்காக 1000 வீடுகளும் தேசிய வீடமைப்பு அதிகார சபையூடாக மேலும் 10,000 வீடுகளும் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. யுத்தம் 2009ஆம் ஆண்டில் நிறைவுக்கு வந்த போதிலும் இன்னும் பலர் முகாம்களில் தான் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கான 2500 வீடுகளுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் வீதம் தோட்டப்புற மக்களுக்காக இந்திய உதவியுடன் வீடுகளை அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழலிலேயே மேலதிகமாக இந்த 25,000 வீடுகளை கட்டும் பொறுப்பு ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முழுமையாக பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு முன்பிருந்ததை விட சிறந்த வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்க 50 லட்சம் ரூபாய் வழங்க தீர்மானித்துள்ளோம். ஆரம்பத்தில் 20 லட்சம் ரூபாய், அதனைத் தொடர்ந்து கட்டுமான பணிகளில் முன்னேற்றத்தை பொறுத்து தலா 15 லட்சம் ரூபாய் வீதம் இரு தவணைகளாக மீதி தொகை வழங்கப்படும்.
நிதியில் ஒருபோதும் தாமதம் ஏற்படாது. 2 அல்லது 3 மாதங்களுக்குள் விரைவாக வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும். அதே நேரம் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். எமது தற்போதைய வாழ்க்கை தரத்திலேயே இறக்கக்கூடாது. தற்போதைய நிலையிலிருந்து மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு செல்ல முற்பட வேண்டும். இன்று 26 பேருக்கு 50 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு தேவையே பல அடிப்படை உரிமைகள் உள்ளன. சிறந்த வருமான வழி, பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி, ஆரோக்கியமான வாழ்வு, நல்லதொரு இல்லம் மற்றும் மன அமைதி ஆகியவற்றை உறுதிப்படுத்துவதே எமது நோக்கமாகும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். இன்றைய நிகழ்வில் அடையாள ரீதியாக 26 பயனாளிகளுக்கு 50 லட்சம் ரூபாய் நிதிக்கான ஆவணங்களை ஜனாதிபதி வழங்கி வைத்தார். ஏனைய பயனாளிகளுக்கும் இந்த நிதி விரைவாக கிடைக்கப்பெறும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். அனர்த்தம் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சை எதிர்வரும் 12ஆம் திகதி முதல் மீண்டும் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரீட்சைகள் ஜனவரி மாதம் 20ஆம் திகதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் 2086 பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறவுள்ள நிலையில் பரீட்சை பணிகளை ஒருங்கிணைக்க 325 இணைப்பு நிலையங்கள் செயற்படும். விடைத்தாள்களை சேகரிப்பதற்காக 32 பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள் இயங்கும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒத்திவைக்கப்பட்டிருந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களை மீண்டும் நடாத்தும் விவரங்கள் குறித்த விசேட ஊடக சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பரீட்சை திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து முக்கிய தீர்மானங்களை அறிவித்துள்ளன. இதுகுறித்து மேலும் முக்கிய விடயங்களாக புதிய கால அட்டவணை, சூறாவளி தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் நலன் கருதி எஞ்சிய பாடங்களுக்கான புதிய பரீட்சை திகதிகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பரீட்சை நிலையங்கள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட அதே பரீட்சை நிலையங்களிலேயே தேர்வு நடைபெறும். எனினும் அனர்த்தங்களினால் சேதமடைந்த நிலையங்களுக்கு பதிலாக மாற்று இடங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. மாணவர்கள் ஏற்கனவே வைத்துள்ள அனுமதி அட்டைகளையே எஞ்சிய பாடங்களுக்கும் பயன்படுத்த முடியும். விசேட போக்குவரத்து ஏற்பாடு. பாதிக்கப்பட்ட பிரதேசங்களைச் சேர்ந்த மாணவர்கள் எவ்வித தடையுமின்றி பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதை உறுதி செய்ய விசேட போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இது தொடர்பான மேலதிக விவரங்களையும் திருத்தப்பட்ட கால அட்டவணைகளையும் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை போலீசாரால் வெளியிடப்பட்டதாக குறிப்பிடப்படும் சமூக ஊடகங்களில் பரவும் போலி தகவல்கள் குறித்து போலீஸ் ஊடகப் பிரிவு தெளிவுபடுத்தல் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டிய வழிகாட்டல்கள் என குறிப்பிட்டு சமூக ஊடகங்களில் உறுதிப்படுத்தப்படாத போலி தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த தகவல்கள் இலங்கை போலீசாரால் வெளியிடப்பட்டதல்ல என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை போலீசாரால் வெளியிடப்பட்ட அனைத்து செய்திகளும் இலங்கை போலீசின் இணையதளம் மற்றும் போலீஸ் ஊடகப் பிரிவின் அறிக்கையில் மாத்திரமே வெளியிடப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எனவே சமூக ஊடகங்களில் பரவும் உண்மைக்கு புறம்பான போலி தகவல்களை இலங்கை போலீசாரால் வெளியிடப்படவில்லை என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வருடாந்த கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் நேற்றைய தினம் மாவட்ட செயலக அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாணம் மறை மாவட்ட குருமுதல் ஆயர் அருட்தந்தை PJ Jebaratnam, வடக்கு மாகாண கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் புடிக லியனகமகே, இந்திய துணை தூதரக அதிகாரி திரு நாகராஜன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் தலைமையுரையாற்றிய அரசு அதிபர் வரலாற்று சிறப்பு மிக்க கச்சத்தீவு புனித அந்தோனியார் திருத்தலத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்த திருவிழா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 27 மற்றும் 28ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் திருவிழா இலங்கை இந்திய பக்தர்கள் கலந்து கொள்ளும் பெரும் திருவிழாவாக முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு திருவிழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்கிய கடற்படை மற்றும் துறைசார் திணைக்களங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டதுடன் கடந்த வருடம் 9,000 பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட போது இந்தியாவிலிருந்து 4,364 பக்தர்கள் உள்ளடங்கலாக 7,464 பக்தர்கள் வரை கலந்து கொண்டார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கச்சத்தீவு மனிதர்கள் இல்லாத தனித்தீவாக இருப்பதனால் சகல ஏற்பாடுகளுடன் நடப்பாண்டு திருவிழா கடந்த ஆண்டு திருவிழா ஒழுங்கமைப்பினை காட்டிலும் மேலும் புனிதமாக சிறப்பாக நடைபெற வேண்டும் எனவும் கடந்த ஆண்டு ஏதாவது சில குறைபாடுகள் இருப்பின் அதனை இந்த கலந்துரையாடலில் தெரிவித்து அவை குறித்து அதிக கவனம் செலுத்த ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலாக இது அமைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் திருவிழாவுக்கு சகலரையும் ஒத்துழைப்பு பிரதானம் எனவும் சுட்டிக்காட்டியதுடன் இந்த திருவிழா சிறப்புற நடைபெற அனைவரும் கடந்த கால அனுபவங்களை கொண்டு சிறப்பாக முன்னெடுப்புகளை மேற்கொண்டு இந்திய மற்றும் இலங்கை பக்தர்களின் வசதிக்காக வினைத்திறனுடன் பணியாற்ற வேண்டும் என அரசாங்க அதிபர் கேட்டுக்கொண்டார். இந்த கலந்துரையாடலில் இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை, அவர்களுக்கான தங்குமிட வசதிகள், கூடாரங்கள், உணவு வசதிகள், பாதுகாப்பு, சுகாதார தேவைகள், மலசலகூட வசதிகள், குடிநீர் தேவை, பாதுகாப்பு, ஒலி ஒளி வசதிகள், கடல் மற்றும் தரை போக்குவரத்து ஒழுங்குகள், தனியார் கடற்போக்குவரத்து படகுகளின் கட்டண நிர்ணயம், கழிவு முகாமைத்துவம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. மேற்படி கூட்டத்தில் பின்வரும் விடயங்களை பிரதானமாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த 4000 யாத்திரிகளும் இந்தியாவைச் சேர்ந்த 4000 யாத்திரிகளுக்கும் என 8000 யாத்திரிகள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர்களுக்கான வசதிகளும் மேற்கொள்ளப்படும். குறிகட்டுவானிலிருந்து கச்சத்தீவுக்கு படகு சேவைக்காக ஒரு வழி கட்டணமாக ரூபாய் 1200 அறவிடப்படும் எனவும், நெடுந்தீவிலிருந்து கச்சத்தீவுக்காக ஒரு வழி கட்டணமாக 1000 ரூபாய் அறவிடப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் குறிகட்டுவானிலிருந்து 46 தனியார் படகுகள் சேவைகள் ஈடுபடும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்துக்காக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து துறையினரின் பேருந்துகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளதாகவும், 27ஆம் தேதி காலை 4 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் புறப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கு 28ஆம் தேதி காலை உணவு இலவசமாக வழங்குவதும் தீர்மானிக்கப்பட்டது. கடற்படையினரின் ஒழுங்கமைப்பில் கச்சத்தீவு ஒரு ஆம்புலன்ஸ் படகும், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவர்களின் ஒழுங்கமைப்பில் 2 ஆம்புலன்ஸ் வண்டிகள் குறிகட்டுவானில் தயார் நிலையில் இருக்கும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நெடுந்தீவு பிரதேச சபையின் தவிசாளர், மேலதிக அரசாங்க அதிபர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், பாதுகாப்பு படை அதிகாரி, யாழ் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர்கள், கடற்படை அதிகாரிகள், வைத்திய அதிகாரிகள், சுங்க திணைக்கள அதிகாரிகள், துறைசார் திணைக்களத்தின் தலைவர்கள், படகு உரிமையாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தொலைவில் நிலை கொண்டுள்ள தாளமுகம் அடுத்த 3 நாட்களுக்கு எச்சரிக்கை. டக்ளஸ் தேவானந்தாவிற்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. யாழ் மக்கள் பயப்பட வேண்டாம், வெளியான முக்கிய அறிவிப்பு. ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் தொடர்பில் வெளியான தகவல். கடல் சீற்றத்திற்கு மத்தியில் முல்லைத்தீவிற்குள் நுழைந்த இந்திய கடற்தொழிலாளர்கள். இலங்கை போக்குவரத்து சாரதிகளுக்கு திடீர் போதைப்பொருள் பரிசோதனை. யாழில் வீடொன்றில் பல லட்சம் நகைகள் கொள்ளை. புதிய பாடத்திட்டம் தொடர்பில் கல்வி அமைச்சரின் முக்கிய தீர்மானம்.